அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலம்மா தஹப அன் இப்ராஹீம் அர்-ரவ் வஜாஅத்துஹுல் புஷ்ரா யுஜாதிலுனா ஃபீ கௌமி லூத் இன்ன இப்ராஹீம லஹலீமுன் அவ்வாஹும் முனீப். யா இப்ராஹீம் அஅரித் அன் ஹாதா இன்னஹு கத் ஜாஅ அம்ரு ரப்பிக் வ இன்னஹும் ஆதீஹிம் அதாபுன் கைரு மர்தூத். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனசிலிருந்து அந்த திடுக்கம் கலக்கம் அகன்று விட்ட போது, நற்செய்தி அவரை வந்து அடைந்த போது, லூத் நபியினுடைய அந்த சமுதாய விஷயத்தில் நம்மிடத்தில் வாதாடலானார். நிச்சயமாக இப்ராஹிம் சகிப்புத்தன்மையுடையவராக, கருணை மிக்கவராக, அல்லாஹ் பக்கம் திரும்பக்கூடியவராகவே இருக்கிறார். இன்ன இப்ராஹிம் அல் ஹலீமுன் அவ்வாஹும் முனீபுன். இப்ராஹிமே, இது விஷயமாக நீ பேச வேண்டாம், இது விஷயமாக நீ ஒதுங்கி இருந்து விடு. யா இப்ராஹிம் ஆரித் அன்ஹாதா, நிச்சயமாக உம்முடைய ரப்பனுடைய உத்தரவு வந்துவிட்டது. தடுக்கப்படாத தட்டப்படாத ஆதாப் அவர்களை வந்து அடைந்தே தீரும் என்று மலக்குமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள். நேற்றைய தினத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றோடு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சமுதாயத்தை பற்றிய சில செய்திகளை நாம் பரிமாறி வருகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இல்லத்திற்கு மூன்று முக்கியமான மலக்குமார்கள் வந்தார்கள். அப்போது என்ன நடந்தது? அவர்களுக்கு ஒரு கலக்கம் திடுக்கம் ஏற்பட்டது. எதனால் திடுக்கம் ஏற்பட்டது? அவர்களுக்காக ஒரு இளம் காளையை அறுத்து பொரித்து விருந்தோம்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முயற்சித்த போது அந்த மக்கள் அதை சாப்பிட மறுத்தார்கள். அந்த விருந்தினர் சாப்பிடாமல் அமைதியாக இருந்தார்கள். அப்போதான் அவர்களுக்கு திடுக்கம் ஏற்படுகிறது. யார் இவர்கள்? விருந்தாளிகளாக வந்திருக்கக்கூடியவர்கள். நாம் விருந்தோம்பல் செய்கிற போது அவர்கள் உணவை உண்ண மறுக்கிறார்களே. பின்னர் தான் தெரிய வந்தது அவர்கள் மூன்று பேரும் மூன்று மலக்குமார்கள், மனித ரூபத்தில் வந்தவர்கள் என்று. வந்த கையோடு அவர்கள் சொன்னார்கள், இரண்டு காரணங்களுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஒன்று, உங்களுக்கு நற்செய்தி சொல்ல, உங்களுக்கு இசாக் பிறக்கப் போகிறார், அதற்கு பின்னாலே இசாக் மூலமாக யோக்குமுடம் பிறப்பார்கள் என்கிற நற்செய்தி சொல்ல. இரண்டாவது, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமை, அவருடைய சமுதாயத்தை அழித்தொழிக்க. இந்த இரண்டு காரணங்களுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று அந்த மூன்று மலக்குமார்களும் சொன்னார்கள். ஜிப்ரஹீல், மிகாயில், இஸ்ராஃபில், இந்த மூன்று மலக்குமார்களும் சொன்னார்கள்.
நற்செய்தி சொல்லிய மாத்திரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனசிலிருந்து இருந்த அந்த ஒரு வகையான பயம், ரவ் என்றால் பயம், கலக்கம், திடுக்கம், இது அவருடைய இதயத்தை விட்டும் போய்விட்டது. ஆனால் லூத் அலைஹிஸ்ஸலாம் யார் என்று கேட்டால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரருடைய புதல்வர், சகோதரருடைய புதல்வர் தான் லூத் அலைஹிஸ்ஸலாம். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கவுமை அழிப்பதற்காக வேண்டி, சமுதாயத்தை அழிப்பதற்காக இவர்கள் வந்திருக்கிற அந்த செய்தியை சொன்னபோது இவர்களுக்கு மிகவும் சங்கடமாக ஆகிவிட்டது. ஏன் கொஞ்சம் காலதாமதம் செய்யலாமே, அவர்கள் திருந்துவதற்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கலாமே என்று வாதிட ஆரம்பித்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதற்கு என்ன காரணம்? மக்கள் மீது அவர்களுக்கு இருந்த அந்த பாசம், பரிவு, கருணைதான் காரணம். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன் இப்ராஹிம லஹலீமுன் அவ்வாஹும் முனீபுன் என்று கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகிப்புத்தன்மை நிறைந்தவர்கள், கருணை மிக்கவர், முனீபு என்றால் அல்லாஹும் பக்கமே மீளக்கூடியவர். இந்த மூன்று சிறப்பம்சங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அமையப்பட்டிருந்தன. நம்மிடத்திலே இந்த மூன்று குணாதிசயங்கள் வந்தாக வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த இரக்கம், அந்த பாசத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் வாதிடுகிறார்கள். அந்த மூன்று மலக்குமார்களிடத்தில் யுஜாதிலுனா முஜாதலா செய்கிறார்கள். ஏன் அவர்களை அழிக்க வேண்டும், அழிக்க கொஞ்சம் அவகாசம் கொடுக்கலாமே, நேரம் கொடுக்கலாமே என்று அவர்கள் பேசுகிறார்கள். மலக்குமார்கள் பதிலளித்து விட்டார்கள், இல்லை, அல்லாஹுடைய உத்தரவு வந்து விட்டது, இனிமேல் கால அவகாசத்திற்கு வேலையே கிடையாது, கால அவகாசத்திற்கு வேலையே கிடையாது, நிச்சயமாக அதாப் இறங்கியே தீரும் என்று அவர்கள் ஆணித்தரமாக சொல்லிவிட்டார்கள். இந்த மூன்று மலக்குமார்களும் சொல்லிவிட்டார்கள். இவ்வளவு தூரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமின் மீது காட்டம் கொள்வதற்கு என்ன காரணம் என்று பார்க்கிற போதுதான் நமக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரருடைய புதல்வர் என்று நாம் யாரை பற்றி சொன்னோம்? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னோம். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த கௌம் இருக்கிறார்களே, அவரிடத்துல அசிங்கமான சில செயல்கள் இருந்தன. மனிதனுடைய அந்த தன்மைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க செயல் இருந்தன. அதாவது அந்த ஓரின புணர்ச்சி என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த ஓரின புணர்ச்சி மனிதனுடைய இயல்புக்கே மாறான ஒரு விஷயம். சொல்லப்போனால் மிருகங்களிடத்தில் கூட அந்த குணம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயல் அவர்களிடத்தில் இருந்தது. அதை மாற்றிக்கொள்ளுங்கள், அதை திரித்து கொள்ளுங்கள் என்று எவ்வளவோ சொல்லியும் கூட ஒரு பக்கம் நீங்கள் சிலை வணக்கத்தை விடுங்கள் என்று மன்றாடி கொடுக்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மறுபக்கம் இப்படிப்பட்ட ஒரு தீய செயல், தீயவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆசர், ஆசருடைய மகன். ஆசர் யார்? அன்றைக்கு நம்ரூத் ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. நம்ரூத் ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது.
நும்ரூதுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்தவர் தான் ஆசர். அந்த ஆசர் யார் என்று கேட்டால் அவர் ஒரு சிலையை செதுக்குகின்ற ஒரு சிற்பி, சிலையை செதுக்குகின்ற ஒரு சிற்பி. அவரிடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூரா இப்ராஹிமிலே மிக சூரா மரியமெல்லாம் இது மிகவும் தெள்ள தெளிவாக வந்து கொண்டிருக்கிறது. எடுத்து சொன்னார்கள், நீங்கள் பல தெய்வங்களை வணங்காதீர்கள், அந்த ஓரிரை கொள்கையை, ஏகத்துவ கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தான், அவனை தவிர்த்து வேறு இறைவன் கிடையாது என்று சொன்னபோது தனையனை பார்த்து, மகனை பார்த்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து தந்தை சொன்ன வார்த்தையை சூரா மரியம் பதிவு செய்திருக்கிறது. என்னிடத்திலே நீ வாதிடுகிறாயா? மூதாதையர்கள் வணங்கிய அந்த குல தெய்வங்களை வணங்க வேண்டாம் என்று நீ சொல்லுகிறாயா? நீ இந்த கொள்கையிலிருந்து ஒதுங்காவிட்டால் உம்மை கல்லால் இருந்து கொள்வேன், அர்ஜு மன்னக்க வகுஜுருனி மலியா என்று அவர் எச்சரிக்கை விடுக்கிறார். கேட்க தயாராக இல்லை. மகனுடைய அந்த பிரச்சாரத்தை, மகனுடைய பேச்சை தந்தை கேட்க தயாராக இல்லை. கடைசியாக என்ன செய்கிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? பல வகையிலே மக்களை நல்வழிப்படுத்த பார்க்கிறார்கள். ஆனால் நல்வழிக்கு தந்தையும் வரவில்லை, மக்களும் வரவில்லை. கடைசியாக தங்களுடைய தாய் நாட்டை விட்டு, வீட்டை விட்டு வெளியேறி ஷாமுக்கு வந்து விடுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஷாமுக்கு வந்து அங்கே கொஞ்ச காலம் பிரச்சாரம் செய்து கொண்டார். அதற்கு பின்பு அவர்கள் குடியேறிய ஊர் இன்றைக்கு பலஸ்தீன். எந்த பலஸ்தீன் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பலஸ்தீன் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடியேறினார்கள். பலஸ்தீன் சாதாரணமான ஒரு பூமி அல்ல. நமது தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடியேறிய ஒரு அற்புதமான ஒரு பூமி. அந்த பூமியைத்தான் இன்றைக்கு அவர்கள் சேதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், சின்ன பின்னப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நம்முடைய வரலாறு, இஸ்லாமிய வரலாறுகளில் காணப்படுகிற ஒரு உண்மை. இவ்வளவுக்கு மத்தியில் தான் அன்பான பெருமக்களே, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கௌம் அழிக்கப்படுவதற்காக வேண்டி அந்த மலக்குமார்கள் வந்திருக்கிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் எங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்றால், அந்த நேரத்திலே இன்றைக்கு டெட் சி என்று இன்றைய சாக்கடல் இருக்கிறது அல்லவா, அந்த ஏரியாவில் தான், அந்த பகுதியில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாதிடுகிறார்கள், கொஞ்சம் காலம் அவகாசம் கொடுக்கலாமே என்று. ஆனால் அவகாசமெல்லாம் முடிந்து போய்விட்டது என்று சொல்கிறார். இனி அவகாசத்திற்கு வேலையே இல்லை. இந்த சூரா ஹூதாக இருக்கட்டும், சூரா ஹிஜ்ர் இருக்கிறது 58ஆம் வசனங்களில், சூரா அல் அன்கபூத் இருக்கிறது 32ஆம் வசனங்களில், இன்னும் நிறைய சூறாக்களிலே இந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் பற்றி பேசப்படுகிறது. தொடர்ந்து அல்லாஹ் பேசி கொண்டிருக்கிறார். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமை எப்படி அழிக்கிறான் என்பதை இன்னும் பல வசனங்களை 73, 74ஆம் வசனங்களை பேசிக்கொண்டு வருகிறோம். சூரா அல் ஹூதுலே 11ஆம் அத்தியாயத்தில்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீயவர்களுக்கு கொஞ்ச காலம்தான் அவகாசம் கொடுப்பான். இன்றைக்கு இஸ்ரேல்கள் தீயவர்களாக இருக்கிறார்கள், மிக மட்டமானவர்களாக இருக்கிறார்கள். அந்த தீயவர்களுக்கு அல்லாஹ் எப்படி அவகாசம் கொடுத்து உடனடியாக அழிக்கவில்லை, கொஞ்சம் அவகாசம் கொடுத்து அதற்கு பின்பு அழித்த போது எப்படி அழித்தான் என்கின்ற அந்த வரலாற்றை நாம் பார்க்க போகிறோம். தலைகீழாக புரட்டி, அந்த பூமியை தலைகீழாக புரட்டி அவர்களை மண்ணுக்குள் புதையுறச் செய்தான் என்று நாம் பார்க்கிறோமே. இதே போன்ற ஒரு பயங்கரம் தான் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு, இஸ்ரேல் இராணுவத்திற்கு, அதனுடைய அந்த ஆட்சியாளருக்கு ஏற்படும் என்பதெல்லாம் ஒரு படிப்பினை நிறைந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் அடுத்தடுத்த வசனங்களில் நாம் பார்ப்பதற்கு முன்னாலே இரண்டு விஷயங்களை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். புத்திர பாக்கியம் பற்றி இங்கே பேசப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு 120 வயசு, அவங்களுடைய துணைவியாருக்கு 90. இந்த வயசில் அல்லாஹ் பிள்ளை செல்வத்தை தருகிறான் என்றால், ஒரு சிலருக்கு பிள்ளை செல்வம் இல்லாமல் இருக்கிற போது அவர்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது. புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஒரு நேரம் இல்லாவிட்டால் இன்னொரு நேரம் கொடுப்பான். முதுமையிலேயே தள்ளாமை காலத்திலேயே பிள்ளை பேற்றை தரக்கூடிய அந்த மகா வல்லவனாம் அல்லாஹ் 25 வயது 30, எனக்கு 40 வயசாகிவிட்டது, இன்னும் பிள்ளைகள் பிறக்கவில்லை என்று அங்கலாய்க்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு தருவானா இல்லையா? நம்பிக்கை இழக்கூடாது. 15 வருடங்களுக்கு பின்னாலே இரட்டை பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்களே, இந்த பிள்ளைகளை கொடுத்தது யார்? அதே போன்று 18 வருஷங்களுக்கு பின்னாலே ஒரு நண்பர் கூற 21 வருஷத்துக்கு பின்னாலே பிறந்தவன் தான் நான் என்று கூறுகிறார். அப்படியானால் நாம் என்றைக்கும் அல்லாஹ்வை சார்ந்து வாழ்கிற போது, நம்பிக்கையோடு நாம் வாழ்கிற போது அல்லாஹ் தரப்போதுமானவன் என்கிற நற்செய்தியும் கிடைக்கிறது. இரண்டாவது செய்தி, தீய செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் தொடர்ந்து தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. எல்லாம் அல்லாஹ் ஒரு நேரம் நிர்ணயித்திருப்பான். அல்லாஹ்வுடைய கோப பார்வைக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. அதிலிருந்து நாம் விடுபட்டோம் என்றால்தான் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். யாரை காப்பாற்றியது போன்று? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த குடும்பத்தினரை காப்பாற்றியது போன்று அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அந்த கௌமிலே லூத் இருக்கிறாரே, அவரையும் சேர்த்து அழிக்கப் போகிறீர்கள் என்று கேட்டபோது, இல்லை இல்லை, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவரோடு ஈமான் கொண்டவர்களையும் நாம் காப்பாற்றி விடுவோம் என்று மலக்குமார்கள் வாக்களிக்கிறார். நம்மை அல்லாஹ் காப்பாற்றுவான். தீய செயல்களிலிருந்து விடுபடுகிற போது உண்மையாளர்களாக பரிசுத்தமானவர்களாக இறையச்சத்தோடு நாம் வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்கிற நல்ல உபதேசங்களை நாம் நினைவில் கொள்வோமாக. அல்லாஹ் நன்மையை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.